இயல் இரண்டு, இலக்கணம். சொல் இலக்கணம். ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் எனப்படும். சான்று: ஈ, வீடு, அம்மா, கண்ணன். இலக்கண வகையால் சொற்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். அவை: சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். சான்று: மாடு ஓடியது. இத்தொடரில் மாடு என்பது பெயர்ச்சொல். கந்தன் படித்தான். இத்தொடரில் கந்தன் என்பது பெயர்ச்சொல். வினைச்சொல். ஒன்றின் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். சான்று: மீன் நீந்தியது. இத்தொடரில் நீந்தியது என்பது வினைச்சொல். தவளை கத்தியது. இத்தொடரில் கத்தியது என்பது வினைச்சொல். இடைச்சொல். பெயர்ச்சொற்கள் வினைச்சொற்களை சார்ந்து அவற்றின் முன்னும் பின்னும் பொருள் உணர்த்தி வரும் சொற்கள் இடைச்சொல் எனப்படும். சான்று: கு, ஐ, ஆள். ராமனை கண்டேன், அவனுக்கு கொடுத்தேன். உரிச்சொல். பெயர்ச்சொற்களையும் வினைச்சொற்களையும் சார்ந்து அவற்றின் குணத்தை உணர்த்தி வரும் சொற்கள் உரிச்சொல் எனப்படும். செய்யுளுக்கே உரிமை பெற்று வரும் சொற்கள் உரிச்சொல் எனப்படும். சான்று: சால, தவ, நனி, உரு, மா, கூர், கடி. சாலச் சிறந்தது, தவப்புதல்வன்.